உடம்புல அரிப்பு, சொறி, சிரங்கு இந்த மாதிரி எந்த விதமான தோல் சம்பந்தமான நோயா இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அஞ்சே நாள்லயே சரியாகிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இயற்கையான டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு. பொதுவாகவே ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது தோல் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்நேரமும் உடம்ப வந்து போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு எங்கெங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த வெரிகோஸ் வெயின் வந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கால் நரம்பு பகுதிகளில் அந்த கருப்பா மாற ஆரம்பிச்சு ஒரு மாதிரி படம் மாதிரி வர ஆரம்பிச்சிடும், சொரிஞ்சு சொரிஞ்சு ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அவங்க எல்லாம் இதை ட்ரை பண்ணலாம். அது மாதிரி காலு, அக்குள் பகுதிகளில், தொடை இடுக்கு பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எந்நேரமும். இது எல்லாமே வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் தான். இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப அருமையா பொருந்தும். இது இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு குப்பை மேனி இலை எடுத்திருக்கேன். இது ரொம்ப எளிதா எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி தான். இது ரோட்டு ஓரங்கள்ல கிடைக்கும். இந்த செடியை வந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால அடையாளம் காண முடியும். பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய பூ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு இலைக்கும் அந்த இடுக்குகள்ல இருந்து வர்ற மாதிரி இருக்கும். அந்த பூவினுடைய சைஸ் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கொடையை விரிச்சு விட்டு நிமித்தி பாத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அது இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு குப்பை மேனி இலை கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல குப்பை மேனி பவுடர்னு இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அஞ்சே நாள்ல முற்றிலுமா சரியாகிடும், எந்த விதமான தோல் சம்பந்தமான நோயா இருந்தாலும். அதனாலதான் இது குப்பை மேனி, அதாவது நம்மளுடைய மேனியில எந்த விதமான பிரச்சனையை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய தன்மை இதுல இருக்குன்றனாலதான் குப்பை மேனி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மிக்சி ஜார்ல குப்பை மேனி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா பசு மஞ்சள் எடுத்திருக்கேன். அதாவது ஃப்ரெஷ்ஷான மஞ்சள், இப்பதான் வந்து மண்ணுல இருந்து எடுத்த மஞ்சள் எடுத்திருக்கேன். விரலி மஞ்சள் சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் இருக்கு இல்லையா, அதாவது விரலி மஞ்சள், மஞ்சள் பொடியா இருந்தா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கடையில மஞ்சளை வாங்கிட்டு வந்து இடிச்சு வச்சு பொடி பண்ணி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அது வந்து உங்களுடைய சௌரியம் தான். எல்லாமே வந்து நல்ல பலன் கொடுக்கும். சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்ப இதை நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கங்க. இப்ப பாருங்க, நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டேன். இதை இப்ப நம்ம ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு பாதி எலுமிச்சைப்பழ ஜூஸ் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்ப அடுத்ததா ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நீங்க ஒரு மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். வெளியிலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல வெளியிலே ஒரு மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு எங்க அரிப்பு ஜாஸ்தியா இருக்கோ, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப சொரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கோ அந்த இடத்துல வந்து நீங்க தடவி விடலாம். தடவுறதுக்கு முன்னாடி அந்த கை கால அந்த பகுதியை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதை தடவுங்க. மினிமம் ஒரு மணி நேரமாச்சும் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மல் தண்ணி கொண்டு கழுவிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு செய்துட்டு வாங்க.
நிரந்தரமா சரியாயிடும். ஃபர்ஸ்ட் நாள் நீங்க தடவும் போதே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டான, ஏன்னா மஞ்சள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, லைட்டான எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த புண்ணு இது எல்லாமே சட்டுன்னு சரியாயிடும். அந்த எரிச்சலும் உங்களுக்கு அடங்கிடும். ஆனா தொடர்ந்து அஞ்சு நாள் பயன்படுத்தும் போது நிரந்தரமா சரியாகிடும். நிறைய பேருக்கு எங்கெல்லாம் தோல் அலர்ஜி அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா கழுத்துக்கு பின்பகுதியில், சில பேருக்கு தலையில டேண்ட்ரஃப் இருக்கும், பொடுகு இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா கழுத்துக்கு பின்பகுதியில் அந்த சோரியாசிஸ் மாதிரி வந்து அரிப்பு மாதிரி இருக்கும். அவங்க இதை வந்து தடவலாம். அதுக்கப்புறம் அக்கிள் பகுதி, அக்கிள் பகுதியில ரொம்ப அடர் கருமை நிறமா இருக்கும் பாருங்க, அது நாளடைவுல வந்து புண்ணா மாற ஆரம்பிச்சிடும். அதாவது நாளடைவுல வந்து அந்த இடத்துல சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணா மாற ஆரம்பிச்சிடும். அங்க தடவலாம். தொடை இடுக்கு பகுதிகளில் தடவலாம். இல்லைன்னா கை கால் பகுதிகளில் அரிப்பு இருந்தாலும் தடவலாம். ரொம்ப அருமையான இது. இது வந்து எப்பயும் போல ஏதாவது ஒரு டிப்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துடாதீங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.